குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. இப்போ பார்த்தீங்கன்னா 2025 தமிழ் வருட பிறப்பில் பார்த்தீங்கன்னா 12வது மாதம் கடைசி மாதமான பங்குனி மாதத்திற்கு என்ன விதமான பலாபலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் இருக்குது அப்படிங்கிறத நம்ம விரிவாக தெளிவாக பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் பங்குனி மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது மிக சிறப்பு மிக்க பண்டிகையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பங்குனி மாதத்தில் 7 சுபமுகூர்த்தங்கள் வருது. பங்குனி மாதத்தில் தான் பார்த்தீங்கன்னா கிராமப்புற திருவிழாக்கள் தொடங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. இந்த பங்குனி மாதத்தில் சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தின் 12வது ராசியான மீனம் ராசியில் அமர்ந்து அருள்பளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வகையில் பல்வேறு விதமான சிறப்பு பண்டிகைகள் இருந்தாலும் திருவிழாக்களும் திருமணங்களும் அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த பங்குனி மாதம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. நேயர்கள் அனைவருக்கும் இந்த பங்குனி மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், என்னென்ன விசேஷங்கள் இருக்குது, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் செய்யலாம் அப்படிங்கிறதை பற்றியும், என்னென்ன முயற்சிகள் கை கொடுக்கும் அப்படிங்கிற பற்றியும் முழுமையாக தெளிவாக நம்ம பார்க்க இருக்கிறோம். நம்ம வீடியோவை தொடர்ச்சியாக நீங்கள் முழுமையாக பாருங்கள். இப்போ உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். கடகராசி, காலச்சக்கரத்தின் 4வது ராசியான கடகராசி சந்திரனை ஆதிக்கமாக கொண்டவர்கள், அம்மன் அருளை முழுமையாக பெற்றவர்களா இருக்கக்கூடிய நீங்க உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கிறோம். இந்த கடகராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்காகவே வாழக்கூடியவர்கள். எந்த ஒரு சூழ்நிலையிலும் அன்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஆயுதமாக பயன்படுத்தக்கூடியவர்கள் தான் இந்த கடகராசி அன்பர்கள். இவங்களை பொறுத்த வகையில் கோபம் அப்படிங்கிறது வெளிக்காட்ட தெரியாது. அதே நேரத்தில் எல்லாரையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு குணம் கொண்டவர்கள். ஆமாம், அன்பாக செயல்படக்கூடியவர்கள். இயற்கையாகவே இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மனதில் அதாவது இனம் புரியாத ஒரு சிந்தனை அப்படின்னா என்னன்னா கற்பனை சிந்தனை, அதாவது மனதை வந்து அழகாக வச்சுக்கிறது, இயற்கையை ரசிக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயமெல்லாம் இயல்பாகவே உண்டு. என்ன பண்ணாலும் ஒரு தாய் தன் குடும்பத்தை குழந்தைகளை எப்படி பார்த்துக்குவாங்களோ அப்படி மாதிரி தன்னோட குடும்பத்தை கட்டி காப்பாற்றக்கூடியவர்கள் இவங்க. எப்பேற்பட்ட எல்லைக்கும் போவாங்க தன்னோட உறவுகளுக்காக.
அப்படிப்பட்டவங்க தான் நம்ம கடகராசி அன்பர்கள். கடகராசியை பொறுத்த வகையில் பார்த்தீங்கன்னா ராசியில வருமானம் தரக்கூடிய 2 கூடிய சூரியன் குடும்பாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் எங்கே இருக்கிறார் இப்ப அப்படின்னு பார்த்தோம்னா அவர் 9ஆம் இடத்துல போய் இருக்கிறார். அவர் மட்டும் இல்லைங்க, 3, 12 கூடிய புதனும் சேர்ந்திருக்கிறார். 4, 11 கூடிய சுக்கிரனும் சேர்ந்திருக்கிறார். ராகுவோடு அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பு 9ஆம் இடத்துல பாக்கிய அமைப்புல. அப்ப என்னன்னா இதுவரையும் பட்ட கஷ்டத்துக்கு நமக்கு இப்ப இந்த காலகட்டத்தில் ஒரு வருமானம் வரணும், கஷ்டப்பட்டதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும், முன்னேற்றம் இருக்கணும். அது மட்டும் இல்லாம தான தர்மங்கள் சம்மந்தப்பட்டு நம்ம இதுவரையும் நம்ம செஞ்சு வச்சிருக்க எல்லாத்துக்கும் ஒரு பிரதிபலன் அப்படிங்கிறதெல்லாம் அந்த காலத்தில் எதிர்பார்க்கலாம். அதுலேயும் குறிப்பாக குலதெய்வம் அருள் பரிபூரணமாக உண்டு, பரிபூரணமாக உண்டு. ஆமாம், இந்த காலகட்டத்தில் என்னன்னா சில வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது. இதுவரையும் நீங்கள் வாய்ப்புகளை தேடி அலைஞ்சிங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த அஷ்டமச்சனி பாதிப்பு அப்படிங்கிறது கடகராசியை போட்டு வறுத்து எடுத்துருச்சு. உடல் ரீதியாக, மன ரீதியாக, ஆமாம், உறவுகள் சம்மந்தப்பட்டு பெரிய பிரச்சனைகளை சந்திச்சிங்க. சில பேர் மனநிலையே பாதிக்கப்பட்டுச்சு. சில பேருக்கு உடல் ஆரோக்கியம் ரொம்ப கெட்டு போச்சு. சில பேருக்கு வருமானம் இல்லை. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா சொந்த உறவுகளில் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி மற்றும் உறவுகளில் ஒரே சண்டை சச்சரவு மனஸ்தாபங்கள் ஏற்பட்டுச்சு. அதெல்லாம் கொஞ்சம் படிப்படியாக இப்போ மாறிடுச்சு, குறைஞ்சிருச்சு. அது குறைந்தாலும் வருமானம்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்து போனோன்னா இனிமேல் வந்து நல்ல வருமானம் வரக்கூடிய அமைப்பு தாங்க. ஒன்றும் பயப்பட வேண்டாம். இனிமேல் உங்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது நல்லபடியாக வரும். அரசு காரியங்கள் நல்லா நடக்கும். அப்பா மூலமாக உங்களுக்கு சேர வேண்டிய சொத்துக்கள், அதாவது முன்னோர்கள் மூலமாக கிடைக்க வேண்டிய பாக்கியங்கள் அனைத்தும் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்பா வகை முன்னோர்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு ஏற்பட்டிருக்கு. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களோட முயற்சிகள் அப்படிங்கிறது ரொம்ப சின்னதாக பண்ணாலே போதும், அது நல்லபடியாக வெற்றி அடையும். பெருமுயற்சி எடுக்கணுங்கிற அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஆமாம், அதே போல் அந்த பழங்க இந்த பத்திரம் மற்றபடி சில விஷயங்களில் ஒப்பந்தம் போடுறது, கையெழுத்து போடுறது, ஆமாம், இது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் படித்து பார்க்காம எதையும் செய்ய வேண்டாம். கொஞ்சம் படித்து பார்த்து கவனமாகவே செய்யுங்க. ஏன்னா ராகு இருக்கிறதுனால கொஞ்சம் பிரமாண்டம், பேராசை, சொல்கிறது ஒன்றா இருக்கும், செய்கிறது ஒன்றா இருக்கும். ஆமாம், அதனால் கொஞ்சம் கண்ணால் காதால் பார்த்து தெளிவடைந்து சில விஷயங்களை மற்றவங்களுக்காக செய்கிறது நல்லது. ஓகேங்களா?
அடுத்து பார்க்க போகையில் வேற என்ன விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த கடகராசியை பொறுத்த வகையில் பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்துல குரு பகவான் அமர்ந்து ஒரு நல்ல விஷயத்தை செய்கிறார். ஒரு பக்கம் சனி பகவான் கெடுத்தாலும் இன்னொரு பக்கம் குரு பகவான் கொடுத்துக்கிட்டு இருந்தார். அருமையாக கொடுத்துக்கிட்டு இருக்கார். அவரால் ஒன்றும் குறையில்லை உங்களுக்கு. சனி வக்ரவ காலம், குரு வக்ரவ காலங்களில் சில மாற்றங்கள் நடந்தாலும் இப்போ கொஞ்சம் நல்லா தாங்க இருக்குது உங்களுக்கு. ஒன்றும் பயம்லாம் ஒன்றும் இல்லை, ரொம்ப சிறப்பாக இருக்கு. ஆமாம், உங்கள் தொழில், வேலை, உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அது மட்டும் இல்லாமல் வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. கடகராசியை பொறுத்த வகையில் இந்த காலகட்டத்தில் நல்லா வருமானம் வரக்கூடிய வகையில் தான் இருக்குது. புகழ், கௌரவம், அந்தஸ்து அடையக்கூடிய வகையில் நல்லா இருக்குது. ஒன்றும் பயப்படுறது மாதிரி இல்லை. அம்மாவோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. அப்பாவுக்கு உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. அப்பா அம்மா உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயத்திலிருந்து வரக்கூடிய பாக்கிய புண்ணியங்கள் அனைத்தும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ஒரு பக்கம் ரெண்டு பேருக்கும் மருத்துவமனை செலவு அப்படிங்கிறது அப்பப்போ வந்து போகும். ஓகேங்களா? அது தவிர்க்க முடியாது. ஆமாம். அடுத்து இடம், பூமி, வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள். ஆமாம், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக புது முதலீடு செய்கிறது, இதெல்லாம் நடக்கும். குழந்தைங்களுக்காக கல்வி செலவு அல்லது வெளிநாடு வெளியூர் அனுப்புறது, தொழில் அல்லது குழந்தைங்களுக்கு ஒரு தொழிலை ஸ்டார்ட் பண்ணி கொடுக்கறது. ஆமாம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சில முதலீடு முறையில் அல்லது எதிர்காலத்தில் வருமானம் வரக்கூடிய வகையில் முதலீடுகள் செய்யக்கூடிய நல்ல அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. அதுலேயும் சில பேருக்கு இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, அந்த மாதிரி விஷயங்கள், அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை வாங்குறது அப்படிங்கிறதெல்லாம் அந்த காலகட்டத்தில் பாக்கியமாக அமையுது. அவங்களோட பாக்கியமாக கடகராசி அன்பர்களுக்கு அமையுது. தாராளமாக அந்த பாக்கியத்தை பயன்படுத்திக்கலாம். அடுத்து பாருங்க, இதெல்லாம் தாண்டி உங்களுக்கு இந்த மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா முயற்சி தடையாக இருந்துச்சு இல்லையா? வெற்றி முயற்சி வெற்றி தடையாக இருந்தது, கொஞ்சம் தடைகள் நீக்கப்பட்டிருக்கு இப்போ. ஆமாம், அப்போ உங்களோட முயற்சி அப்படிங்கிறது பலிதமாகக்கூடிய வகையில் தான் இருக்குது. கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு நல்ல காலம்தான் பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லணும். ஏன்னா ஐந்தாம் இடத்தை, உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தை குரு பகவான் பார்க்குறாரு, ஏழாம் இடத்தையும் பார்க்குறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நல்ல விஷயங்கள் தான் நிறைய நடக்க இருக்குது உங்களுக்கு. ஒன்றும் பெருசாக கெடுதல்கள் அப்படிங்கிறது ஒன்றும் பெருசாக இல்லை.
இருந்தாலும் உங்களோட ராசியில் உங்களோட லக்கணம் என்ன, பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி அமைப்புகள் நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து சில மாற்றங்கள் இருந்தாலும் உங்களுடைய சுய ஜாதகம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா கடகராசி அன்பர்களுக்கு நம்ம நிறைய பேருக்கு நிறைய ஜாதகங்கள் பார்த்துருக்கோம். அந்த வகையில் அவங்களுக்கு அஷ்டம சனி அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் ரொம்ப பாதிச்சது. குரு பகவான் நல்லா சப்போர்ட் கொடுத்தாரு. ஆமாம், உங்களுடைய லக்கணம் என்ன, நட்சத்திரம் என்ன, என்ன விதமான தசாபுத்தி அமைப்புகள் நடக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு இந்த மாதத்தை பங்குனி மாதத்தை சிறப்பாக கொண்டாடுங்கள். பங்குனி உத்திர திருவிழாவை ரொம்ப அற்புதமாக நீங்கள் செலிப்ரேஷன் செஞ்சுக்கலாம். ஆமாம், முருகனோட வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் உங்களுக்கு. அடுத்து பாருங்கள், உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம்னு எடுத்துக்கிட்டோம்னா புனர்பூசம் நட்சத்திரம் முதல் நட்சத்திரம். ஆமாம், குருவோட நட்சத்திரம். ஆமாம், மதிப்பு மரியாதை அதிகமாக எதிர்பார்க்கக்கூடிய குணம் இருந்தாலும் ஆமாம், எல்லோரையும் மன்னித்து அரவணைத்து செயல்படக்கூடிய ஒரு ஆற்றல் உடையவர்கள். இந்த காலகட்டத்தில் ஒரு பெரிய பணப்பொருளாதாரத்தை எதிர்பார்த்திருப்பீங்க. ஆசைகள் நிறைவேறக்கூடிய வகையில் உங்கள் விஷயங்கள் நிறைவேறும். ஒரு கௌரவம், புகழ், அந்தஸ்து, மதிப்பு, மரியாதையெல்லாம் அதிகரிக்கும். அடுத்து பூச நட்சத்திரம். சொந்தமாகவே தொழில் செய்யணும் அப்படிங்கிறது தான் உங்கள் எண்ணமாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தொழிலில் தான் சாதிக்கணும் அப்படின்னு இருப்பீங்க. ஏதாவது ஒரு கர்மம் அப்படிங்கிற ஒரு விஷயம் செஞ்சே ஆகணும் அப்படின்னா தொழில் செஞ்சே ஆகணும் அப்படின்னு அர்த்தம். அப்போ தொழில் ரீதியான உங்கள் சிந்தனையும் செயலும் வெற்றி பெறக்கூடிய வகையில் இந்த காலகட்டத்தில் உங்கள் தொழில் ரொம்ப செழிக்கும். தொழிலுக்கான முதலீடுகள், புது முதலீடுகள் செய்வீங்க. குலதெய்வ அருளோட, முன்னோர்கள் ஆசீர்வாதத்தோட உங்கள் தொழில் வெற்றி அடையும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. நல்ல லாபம், தன லாபம் கிடைக்கும். அடுத்து ஆயில்ய நட்சத்திரம். ஆயில்ய நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த காலகட்டத்தில் அப்பாவோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. உங்களுக்கு கொஞ்சம் வருமானத்தில் பெருசாக ஒன்றும் குறையில்லை, நல்ல வருமானம் தேடி வருது. ஆமாம், நல்ல வருமானம் வருது. ஆமாம், வருமானத்திற்கேற்ற செலவு அப்படிங்கிறது மட்டும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் தவிர்க்க முடியாமல் இருக்கும். சொந்தமாக தொழில் செய்கிறவங்க கொஞ்சம் தொழிலில் ஈடுபட முடியாமல் கொஞ்சம் பல்வேறு விதமான அலைச்சல் திருச்சல்கள் இருந்தாலும் உங்கள் வாழ்க்கை சுகமாக தான் இருக்குது. பணம் பொருளாதாரத்தில் எந்த ஒரு குறையும் இல்லாமல் நல்லபடியாக போகும். கிட்டத்தட்ட அரசு காரியங்கள் கொஞ்சம் நல்லபடியாக நடக்கும். அப்பாவோட சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ கடகராசியை பொறுத்த வகையில் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பயப்படுற மாதிரி இல்லை. அப்போ வருகின்ற இந்த பங்குனி மாதம் அப்படிங்கிறது ஒரு சிறப்பான மாதமாகவே உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களோட தசாபுத்தி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு சொல்கிற விஷயங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.